ஒரு அழகான கிராமத்தில் நிவி என்ற அண்ணனும் கவி என்ற தங்கையும் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் ஒற்றுமையாக இருந்தார்கள். அவர்கள் இருவரும் பாடசாலைக்கு சென்றாலும் சரி, விளையாடச் சென்றாலும் சரி, அல்லது வகுப்பிற்கு போனாலும் சரி, ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்ததில்லை. அவ்வளவு ஒற்றுமையாக இருவரும் பாசமாக இருந்தார்கள். அப்போ ஒரு நாள் என்ன நடக்கிறது என்று சொன்னால், தங்கைக்கு பசிக்கிறது. அப்ப சாப்பிடுவதற்கு ஏதாவது வாங்கி வா அண்ணா என்று சொல்கிறார். அப்பொழுது என்ன செய்கிறான் என்று சொன்னால், கவி வெளியே புறப்படுகிறான். இன்று காலை 10 மணி இருக்கும். திடீரென்று மழை பெய்கிறது. அந்த நாள் மழையுடன் வந்த புது நாளாகவே இருந்தது. காற்றுடன் கூடிய மிகப்பெரிய மழை பெய்தது. ஊரையே மூடியது. அவ்வளவுக்கு மழை பெய்தது. அந்த மழை பெய்யும் நேரத்தில் தங்கையான கவி வந்து வீட்டுக்குள்ளே இருந்தாள். அண்ணனை காணவில்லையே, போய் இவ்வளவு நேரமாகிவிட்டது, என்ன செய்வதென்று யோசித்தாள். மழை மேலும் அதிகரிக்க அண்ணன் வெளியே சென்றான். குடையும் கொண்டு போகவில்லை, என்ன செய்வான் என்று சொல்லி யோசித்தார். பின்னர் வந்து ஒரு குடையுடன் அவர் வெளியே தேடிச் சென்றார். தேடிச் செல்லும் பொழுது அண்ணனை காணவில்லை என்று சொல்லி கவி கலங்கினாள். நிவி அண்ணா எங்கே எங்கே என்று சொல்லி பார்த்தார். அங்கே உள்ள அயல் அவர்களிடம், கடைக்காரரிடம் என் அண்ணனை கண்டீர்களா என்று விசாரித்தார். மழை, வெயில், காற்று, இடி மின்னல் இவற்றை பற்றி யோசிக்காமல் அண்ணனை தேடுவதிலே வந்த குறியாக இருந்தாள். கவி நடந்து செல்லும் வழியில் அந்த ஆலமரத்தின் அருகே யாரோ இருப்பது போல் தோன்றியது. அவர் அங்கே அருகே சென்று பார்த்தால் தன்னுடைய அண்ணனான நிவி. அவரை கண்டதும் அவளுக்கு அளவில்லா சந்தோஷம் ஏற்பட்டது. அண்ணா என்று ஓடிச் சென்று குடைக்குள்ள வரும்படி அழைத்தார். அங்கே கண்டவுடன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அண்ணனான நிவி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், என்மேல் உனக்கு இவ்வளவு பாசம், இவ்வளவு மழை பெய்கிறது, இந்த மழைக்குள் என்னை தேடி வந்து விட்டாய், உன்னை நினைக்கும் பொழுதே பெருமையாக இருக்கிறது என்று சொல்லி சொல்கிறார். பின்னர் மழை குறைந்ததும் இருவரும் சந்தோஷமாக வீட்டுக்கு செல்கிறார்கள். நிவிக்கும் கவிக்கும் இடையிலான அண்ணன் தங்கை பாசம் ஒரு பொக்கிஷம் என்றே உணர்ந்தனர். இத்தனை மழைகள் புயல்கள் வந்தாலும் அவர்கள் அன்பை பிரிக்க முடியாது. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.